நடிகர்கள் தான் நடிக்கும் படங்கள் பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பார்கள். அதுவும் முக்கியமாக தான் நடிக்கும் 25வது படமும் 50வது 100வது படங்களாக வந்து பெரிய அளவில் வெற்றி அடையும் என்று எதிர்பார்ப்பார்கள். ஆனால் எல்லா நடிகர்களுக்கும் அது வெற்றி பெறவில்லை. ஒரு சில நடிகர்கள் மட்டும் வெற்றி பெறுவார்கள்.
அப்படிப்பட்ட ஒரு நடிகர் தானே பார்க்க போகிறோம், எம்ஜிஆர்.
25வது படம், 50வது படம், 75, 100, 125 ஆகிய படங்கள் பெயர்களும் அதன் வெற்றி அடைந்ததா இல்லையா என்று நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
சதிலீலாவதி 1936ஆம் ஆண்டு வெளிவந்த tamil திரைப்படமாகும். எல்லிஸ் ஆர் டங்கலால் இயக்கப்பட்டது. M K Radha, M R Gnanambal, M K Mani, T S Balaiah, M G Ramachandran, M V Mani மற்றும் நம்மாழ்வார் ஆகியோர் துணை வேடங்களில் நடித்துள்ளனர். இந்த படம் எம்ஜிஆரோட முதல் படமாகும். முதல் படமே வெற்றி படமாக அமைந்தது. சர்வாதிகாரி 1951ஆம் ஆண்டு வெளிவந்த tamil திரைப்படமாகும். டி.ஆர். சுந்தரம் இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் எம்ஜிஆர், நம்பியார் மற்றும் பலர் நடித்திருந்தனர். எம்ஜிஆர் 25வது படமாக நடித்திருந்தார். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. நல்லவன் வாழ்வான் 1961ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாகும். அண்ணாதுரை அவர்கள் கதை எழுத பி. நீலகண்டன் இயக்கத்தில் உருவானது. எம்ஜி ராமச்சந்திரன், ராஜசுலோச்சனா மற்றும் பலர் நடித்திருந்தனர். நல்லவன் வாழ்வான் திரைப்படம் எம்ஜி ராமச்சந்திரனுக்கு 50வது திரைப்படமாகும். எம் கே ஆத்மநாதன் மற்றும் வாலி ஆகியோரின் பாடல்கள் வரிகளும் டி.ஆர். பாப்பா இசையமைத்துள்ளார். வாலி எழுதிய பாடல்கள் எம்ஜிஆருக்கு எழுதிய முதல் திரைப்படமாகும். இப்படம் வசூல் ரீதியாக 80 நாட்கள் ஓடியது. வேட்டைக்காரன் 1964ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாகும். எம்.ஏ. திருமுருகன் இயக்கி சாண்டோ எம்.எம்.ஏ. சின்னப்ப தேவர் தயாரித்த திரைப்படமாகும். எம்.ஜி. ராமச்சந்திரன் மற்றும் Savitri Ganesh, M R. Radha, M N. Nambiar, S S. Asokan, Nagesh, M V. Rajamma, Manorama மற்றும் பேபி ஷக்கீல் ஆகியோர் துணை வேடங்களில் நடித்துள்ளனர். வேட்டைக்காரன் 1964 ஜனவரி பொங்கல் அன்று தினத்தில் வெளியானது. இப்படம் வணிக ரீதியாக வெற்றி பெற்று திரையரங்கில் 25 வாரங்கள் ஓடி மிகப்பெரிய வெற்றி பெற்றது. ஒளிவிளக்கு 1968ஆம் ஆண்டு வெளியான திரைப்படமாகும். இது தாபி சாணக்கியா இயக்கி எஸ்.எஸ். வாசன் தயாரித்தார். இந்த படம் இந்தி மொழி திரைப்படமான பூல் ஹவுர் பத்ரின் ரீமேக் ஆகும். இப்படத்தில் எம்ஜி ராமச்சந்திரனின் 100வது படமாகும். ஜெயலலிதா மற்றும் சௌகார் ஜானகி, எஸ்.ஏ. அசோகன், மனோகர் சோ மற்றும் வி.எஸ். ராகவன் ஆகியோர் துணை வேடங்களில் நடித்துள்ளனர். 20 செப்டம்பர் 1968 வெளியிடப்பட்டது. மேலும் இந்த ஆண்டின் மிகப்பெரிய வெற்றி படமான tamil படமாக இந்த படம் உருவானது. இது எம்ஜிஆருக்கு வாழ்க்கையில் திருப்புமுனையாக அமைந்த ஒரு மிகப்பெரிய முக்கியமான திரைப்படமாக அமைந்தது. சிரித்து வாழ வேண்டும் 1974ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாகும். எஸ். பாலசுப்ரமணியன் இயக்கத்தில் வெளிவந்து எம்ஜிஆர், லதா மற்றும் பலர் நடித்திருந்தனர். இது 1973ஆம் ஆண்டு அமிதாப் பச்சன் நடித்து வெளிவந்த சஞ்சீர் என்ற படத்தின் ரீமேக் ஆகும். இப்படம் 30 நவம்பர் 1974 அன்று வெளியானது. திரையரங்கில் 100 நாட்களுக்கு மேல் ஓடி வெற்றி பெற்ற திரைப்படமாகும்.